வருக்கும் வணக்கம் தனுசுராசனியர்களுக்கு இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று இதை செய்ய தவறாதீர்கள் அலட்சியம் வேண்டாம் அவசியம் செய்து விடுங்க நாளில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன குறிப்பாக இன்றைய நாள்ல தனுசுராசனியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேஷத்தில் குரு பகவானும் கண்ணியில் கேதுவும் மகரத்தில் சிக்கரனும் செவ்வாயும் கும்பத்தில் சனி சூரியன் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாரு இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக ஏற்படும் முன்னேற்றங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி இன்றைய நாள் ஏற்பட உள்ள மாசி மகத்தை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் மாசி மகத்தில் பிறந்தால் அஜகத்தை ஆளலாம் என்ற மூதுரை ஏற்பட்டதே இந்த மாசையில் தான் மகத்தில் ஸ்ரீ மகா விஷ்ணு அவதரித்ததனால்தான் இந்த மூதுரியே ஏற்பட்டது இந்த மாதத்தை தான் மாங்கல்ய மாதம் என அழைத்து புது தாலிச்சரடு அணிந்து அம்பிகையை குங்குமத்தால் அர்ச்சிக தீர்த்த சுமங்கலியாக வாழ்வார்கள் மனதம்பதியினர் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க ஸ்ரீ சரஸ்வதி தேவியையும் ஸ்ரீ ஹைகிரீவரையும் இந்த மாதத்தில் பூஜிக்க கல்வி அறிவில் விளங்குவார்கள் அது மட்டுமில்லாமல் இந்த மாசி மகமான இன்றைய தினத்துல திருக்கோவில்களில் உள்ள உற்சவ மூர்த்திகளை நீரில் நீராட்டுவர் புனித நதிகளில் நீராடினாலோ அல்லது தங்கள் வீட்டில் குளிக்கும் போது கங்கை யமுனை புதுச்சேரி சரஸ்வதி நர்மதை துங்கபத்திரை கருடகங்கா திருவேணி சங்கமம் அந்தாகினி தாமிரபரணி கர்ணப்பிரயாகை ருத்ரப்பிரயாகை ஆகிய புண்ணிய நதி தீர்த்தங்களை மனதால் நினைத்து நீராடினாலோ அல்லது மாசிமக வைபவங்களை படித்தாலோ மிக பெரும் புண்ணிய பலனை அடைவீர்கள் இம்மாதத்தில் நீர்நிலைகளில் புதிய நீரூற்றுகள் உண்டாகி எடுக்க எடுக்க குறையாத பெருகி பெருகி என்றென்றும் வற்றாத ஜீவநதியாக பிரவீகரிப்பதும் இந்த மாசி மாதத்தில்தான் அன்னை பார்வதி தேகி வி வலம்புரிச் சங்க அம்சமாக தோன்றியதும் சிவபெருமான் தனது திருவிடையாடல்களை நிகழ்த்தியதும் இந்த மாதத்தில்தான் இம்மாதத்தில் தான தர்ம செய்வோருக்கு சிவபெருமானும் திருமாலும் இணைந்து தரங்களை வாரி வழங்கி அருள்வார்கள் மாபாதங்களை செய்து உண்டாகும் பிரம்மகத்தி தோஷங்களை போக்கடிக்கும் இரண்டு ஏகாதசி விரதங்களும் வருவது இந்த மாதத்தில்தான் காரடையான் நோன்பு சாவித்திரி விரதமும் வருவது இம்மாதத்தில்தான் எந்திர தந்திரங்களும் மந்திர உபதேசங்கள் பெறவும் சால சிறந்த மாதம் இந்த மாசி மாதம்தான் குலசேகர ஆழ்வார் அவதரித்த மாதமும் இதுதான் தானத்தில் சிறந்த அன்னதானத்தின் பெருமைகளை சொல்வதும் இந்த சுவாமி மலையில் தன் தகப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையினுடைய அதாவது ஸ்ரீ முருகபெருமானின் வைபவமும் இந்த மாசை மாதத்தில்தான் குருமுருனகிய குருமுனியாகிய அகத்தியர் கடும் தவம் இயற்றி தனது அபிலாஷிகளை நிறைவேற்றி கொண்டதும் இந்த மாசி மாதத்தில் தான் இந்த மாதத்தில் புதுமனை புகுதல் தொன்று தொற்று வாழையடி வாழையாக பல தலைமுறை சந்ததிகள் அந்த புது வீட்டில் வாழ்வார்கள் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது அது மட்டுமில்லாமல் இந்த மாசி மாத மக நட்சத்திர தினத்தன்று மக குலத்தில் நீராடினால் பாவங்கள் தொலையும் புண்ணியங்கள் பெருகும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பகவான் சிம்மராசியில் பிரவேசிக்கும் நாள் மகா மகமாக கொண்டாடப்படுகிறது லட்சக்கணக்கான பக்தர்கள் அன்று இத்திருக்குளத்தில் நீராடி புண்ணியம் பெறுகின்றனர் கடலை கடைந்த போது கிடைத்த அமிர்தத்தை பெற தேவர் அசுரர் போராட்டம் நிகழ்த்த போது அமிர்த குடத்தில் அமிர்த தொலிகள் தெரிந்து சிதறிய பன்னிரண்டு இடங்களுள் இக்குளமும் ஒன்று மாமாங்கமாடி மதுரை கடலாடி ஸ்ரீரங்கமாடி திரு பார்க்கடலாடி என்ற சொற்றொரு மாமாங்க பெருமையை விளை வல்லது கங்கை யமுனை சரஸ்வதி நர்மதா காவேரி சிந்து கோதாவரி சரயு தாமரணி ஆகிய புண்ணிய நதிகளுள் ஒன்பது கன்னிகளாக உருமாறி பக்தர்கள் தங்களிடம் வீட்டு சென்ற பாவங்களை இந்த மகாமக குலத்தில் ஈராடி கழித்து குலைக்கரையிலேயே ஆலயமும் கொண்டிருக்கின்றனர் அமிர்த குடத்தை கும்பேகீஸ்வரராக மாற்றிய ஈசன் கிராதமூர்த்தியாக கும்பேஸ்வரர் ஆலயத்தில் அருள்கிறார் சுதை மூர்த்தியாக இவருக்கு விசேஷ நாட்களில் தங்க கவசம் சாத்தப்படுகிறது நவக்கன்னியரும் இந்த குளத்தில் நீராடியதால் கன்னியர் தீர்த்தம் என்ற பெயராலும் இத்திருக்குளம் அழைக்கப்படுகிறது கும்போ கும்பகோண மகாத்மியத்தில் இந்த மகாமக குலத்தின் வடக்கில் ஏழு தீர்த்தங்களும் கிழக்கில் நான்கு தீர்த்தங்களும் நடுவில் அநேக புண்ணிய தீர்த்தங்களும் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது மகாமக நன்னாளில் இத்தீர்த்தத்தில் அமிர்தம் கலக்கப்படுவதாக ஐதீகம் உள்ளதால் இத்தீர்த்தம் அமிர்தசரயோகம் எனவும் அழைக்கப்படுகிறது இத்திருக்குளம் பதினைந்து ஏக்கர் பருப்பளவு அதன் நான்கு கரைகளிலும் பதினாறு சிவ சந்நிதிகளையும் கொண்டு விளங்குகிறது இத்திருக்குளத்தை சுற்றிலும் பிரேசம் முகுந்தேசம் தனேசம் ே கோணேஷம் பக்தேசம் பைரவேஷம் அ கங்கா தரேசம் பிரம் ஆகிய ஆலயங்கள் உள்ளன மாசை மகத்தன்று இத்திருக்குளக்கரையில் உள்ள வீரபத்திரனுடைய ஆலயத்திற்கு கும்பேஸ்வரர் எழுந்தருளுவார் அப்போது வீரபத்திரரே அவருக்கு பூஜை செய்வதாக ஐதீகமும் உண்டு அர்ச்சக வீரபத்ரர் பிரதிநிதியாக பூஜை செய்கிறார் நவநதிகளான நவகண்ணியருக்கு காவலாக இவர் இருப்பதால் கங்கை வீரபத்ரர் என இவர் வணங்கப்படுகிறார் மேல் மேல்கரையிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பிரம்மஞானபுரீஸ்வரர் ஆலயம் அவிட்ட நட்சத்திர பரிகார தலமாக தோற்றப்படுகிறது இத்தலத்தில் அருகிலும் இரட்டை நதிகளுக்கு முந்திரி பருப்பு நிலக்கடலை இரண்டையும் சேர்த்து மாலை கட்டி அணிவித்து பிரார்த்தனை செய்தால் நினைத்தது நிறைவேறுகிறது கிருஷ்ணதேவராயர் தேவராயர் இத்திருக்குளத்தில் நீரிழடியதாக செங்கல்பட்டு மாவட்டம் நாகலாபுரம் திவேதாரண்யா சுவாமி ஆலய கல்வெட்டில் காணப்படுகிறது மாசி மக தினத்தன்று இத்திருக்குளத்தில் நீராடி விரதமிருந்து எளியவர்களுக்கு அன்னதானம் செய்தால் ஆண் வாரிசு பிறக்கும் என்பது நம்பிக்கை மாசி மகத்தன்று இங்கு நீராடி ஒன்பது சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை தானம் செய்தால் நவ கன்னியருடைய அருளால் சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் மகாமகம் முடிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வரை இக்குளத்தில் நீராடினால் மகஸ்தான பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கையும் ஐதீகமாக கூறப்படுகிறது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட மாசிமகமான இன்றைய தினம் தனுசு ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான குரு ஐந்தாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறாருங்க சுக்ரன் பலம் பெற்று இரண்டாம் இடத்தில் சென்றிருக்கிறாரு அவரோடு லாபாதிபதி செவ்வாயும் இணைந்திருக்கிறாங்க தொழில் வியாபாரம் செழிப்படைய இருக்குதுங்க காரிய தடங்கல்கள் அகன்று நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமா காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க அதே போல தனுசு ராசினியர்களுக்கு உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைய செய்ய இருக்கிறார்கள் பாருங்க செவ்வாய் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் உள்ள கேது ஆன்மீக பயணங்களை தர இருக்கிறாருங்க இதனால் மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஏற்பட இருக்குது ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற இருக்கீங்க பிள்ளைகளுடைய வழியில் நன்மைகள் உண்டுங்க பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைத்து முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய சந்தர்ப்பங்கள் அமைய இருக்குதுங்க கௌரவம் அதிகரிக்க இருக்குது உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வை பெற்றுத்தர இருக்கு துங்க கிரக நிலைகள் இன்றைய நாள் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் கோவிலுக்கு செல்லுங்க தினமும் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்